நம்ம கிறிஸ்டியானிட்டியை மத்த மதங்களோட கம்பேர் பண்ணுவாங்க.
ನಮ್ಮ ಮತಗಳನ್ನ ಇತರ ಮತಗಳೊಂದಿಗೆ ಕಂಪೇರ್ ಮಾಡ್ತಾರೆ.
என்ன சொல்லுவாங்க?
ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ?
மற்ற மதங்கள்லாம் பாருங்க, எவ்வளவு பயபக்தியா இருக்காங்கோ,
ಎಷ್ಟು ಧರ್ಮದಲ್ಲ ನೋಡಿ ಎಷ್ಟು ಭಯಭಕ್ತಿಯಾಗಿದ್ದಾರೆ,
அமைதியா போறாங்கோ, அமைதியா வராங்கோ.
ನಿಶಬ್ದವಾಗಿ ಹೋಗ್ತಾರೆ, ನಿಶಬ್ದವಾಗಿ ಬರ್ತಾರೆ.
எங்க ஊர்லயும் தான் செத்த வீட்டுக்கு அமைதியா போவோம், திருப்பி அமைதியா வருவோம்.
ನಮ್ಮೂರಲ್ಲಿ ಸತ್ತ ಮನೆಗೆ ನಿಶಬ್ದವಾಗಿ ಹೋಗ್ತೀವಿ, ಮತ್ತೆ ನಿಶಬ್ದವಾಗಿ ಬರ್ತೀವಿ.
ஆனா எங்க ஊரு கல்யாண வீடு எப்படி தெரியுமா இருக்கும்?
ಆದ್ರೆ ನಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಮದುವೆ ಮನೆ ಹೆಂಗಿರ್ತದೆ ಗೊತ್ತಾ?
உலகத்துல எந்த கடவுள் என்று சொல்லப்படுகிற யாருமே
ಪ್ರಪಂಚದಲ್ಲಿ ದೇವರೊಂದಿಗೆ ಹೇಳಲ್ಪಡುವ ಯಾರು
அவரை வணங்குகிறவனை மணவாட்டின்னு அழைச்சதே கிடையாது.
ಮದುಮಗಳಂತ ಕರೆದಿದ್ದೇ ಇಲ್ಲ.
ஆனா இயேசு மட்டும்தான் உங்களை என்னை மணவாட்டின்னு சொன்னார்.
ಆದ್ರೆ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ಮಾತ್ರ ನಿನ್ನನ್ನು ನನ್ನ ನೋಡಿ ಮದುಮಗಳು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದ್ದಾರೆ.
இதுக்கு முன்னால எத்தனை பேர் விட்டுட்டு போனாங்க? உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் விட்டுட்டு போனாங்க,
ನಿಮ್ಮ ಸ್ನೇಹಿತರು ಬಿಟ್ಟು ಹೋದ್ರು,
உங்க சொந்தக்காரங்க விட்டுட்டு போனாங்க, உங்க லவ்வர் விட்டுட்டு போச்சு, உங்க கணவன் விட்டுட்டு போயிருக்கலாம், உங்க மனைவி விட்டுட்டு போயிருக்கலாம், ஏன் உங்க அப்பா அம்மா கூட உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், உன் கூடவே இருப்பேன்னு சொன்னா விட்டுட்டு போயிருக்கலாம்.
ನಿಮ್ಮ ಸಂಬಂಧಿಕರು ಬಿಟ್ಟು ಹೋದ್ರು, ನೀವು ಪ್ರೀತಿಸೋರು ಬಿಟ್ಟು ಹೋದ್ರು, ಗಂಡ ಹೆಂಡತಿ ಬಿಟ್ಟು ಹೋಗಿದ್ದಾರೆ, ನಿಮ್ಮ ತಂದೆ ತಾಯಿ ಕೂಡ ಬಿಟ್ಟು ಹೋಗಿರಬಹುದು, ಜೊತೆಗೆ ಇರ್ತೀನಿ ಅಂತ ಬಿಟ್ಟು ಹೋಗಿರಬಹುದು.
இதெல்லாம் விட்டுட்டு போனா அழக்கூடாது.
ಇದೆಲ್ಲ ಬಿಟ್ಟು ಹೋದ್ರೆ ಅಳಬಾರ್ದು.
என்ன பண்ணணும்?
ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು?
ஆனந்த என் கால்கள் ஆனந்தத்தோட ஆடும். எப்படி எப்படி ஆனந்த? உங்களை விட்டுட்டு போனவங்க எல்லாம் நினைச்சு 1 2 3 கோ. ஆனந்தத்தோட ஆடும் என் கால்கள் ஆனந்த. நல்லா குதிச்சு குதிச்சு ஆனந்த.